அனைவருக்கும் வணக்கம். நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அரங்கத்திற்கு வந்துவிட்டார். தலைவரின் அறிவிப்பின்படி தற்போது மாவட்ட செயலாளர்கள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெறவிருக்கிறது. ஏற்கனவே நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் முகநூல் வழியாக நிறைய வழிகாட்டுதலை வழங்கி இருக்கின்றார். நமக்கு நிறைய அறிவுறுத்தலை வழங்கியிருக்கின்றார். மே மாதத்தில் நடைபெறவிருக்கின்ற வேலை திட்டங்களை அறிவித்திருக்கின்றார். மாவட்ட நிர்வாக மறுசீரமைப்பு தொடர்பான வேலை திட்டங்கள் தொடர்பாகவும் அறிவிப்பு செய்திருக்கின்றார். அதன் பொருள் சார்ந்து மாவட்ட செயலாளரோடு கலந்து கலந்தாய்வு கலந்தாய்வு செய்ய வேண்டும் என்பதற்காக தலைவர் அவர்கள் இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கின்றார். இன்னும் நிறைய மாவட்ட செயலாளர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் பிற்பகல் இரண்டாவது அவை தொடரவிருக்கிறது. ஆகவே முறைப்படி இந்த முதல் அவை மாவட்ட செயலாளர்கள் அடங்கிய இந்த அவை தற்போது தொடங்கவிருக்கின்றது. இந்த மாவட்ட செயலாளர்கள் கலந்தாய்வு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அத்தனை பேரையும் வரவேற்று வரவேற்பை ஆற்றுவதற்கு தலைமை நிலைய செயலாளர் தோழர் பாலசிங்கம் அவர்களை அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இன்றைக்கு நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையிலே நடைபெறுகிறது. உங்கள் அனைவரையும் இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்திற்கு வருக வருக என்று தலைமை நிலையத்தின் சார்பாக வரவேற்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு அங்கீகாரம் பெற்ற பிறகு, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் பெற்ற பிறகு முதன் முறையாக நடைபெறுகிற மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். அதிலும் குறிப்பாக இந்த கடந்த இரண்டு ஆண்டுகளில் நூற்றி நாற்பத்தி நான்கு மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பேற்ற பிறகு